முன்பு திரைப்படத்தில் கற்பழிப்பு பார்த்திருப்போம். இப்பொழுது திரைப்படங்களில் அந்த மாதிரி இல்லை. நிஜத்தில் சிலர் அவர்களே இணங்கி விடுகிறார்கள். அந்த காலத்தில் நம்பர் ஒன்னாக இருந்த நடிகர்களான K Thyagaraja Bhagavathar, N S Krishnan காலத்திலிருந்தே சினிமாவில் பாலுறவு பற்றி பேசப்பட்டு கொண்டு வருகிறது. அது பெண்கள் விருப்பப்பட்டு உடன்பட்டு இந்த நடிகருடன் உடலுறவு கொள்வது. இப்படி தியாகராஜ பாகவதரும் கலைவாணரும் செய்கின்ற லீலைகளை அப்பொழுது இருந்த இந்த மாதிரி செய்திகளை வெளிப்படுத்துவதற்கு என்றே இருந்த லட்சுமிகாந்தன் ஆசிரியராக கொண்ட ஒரு பத்திரிகையில் வெளியிட்டு வந்ததால் இந்த இருவரும் அந்த ஆசிரியரை கொலை செய்தது நீதிமன்றத்தில் நிரூபிக்கப்பட்டு சிறையும் சென்று வந்தார்கள். அந்த காலத்தில் பரபரப்பாக பேசப்பட்ட செய்தி. அதன்பின் தமிழ் திரை சினிமா உலகை ஆண்ட இருவர் மற்றும் காதலாலும் ஜேம்ஸ் பாண்ட் நடிப்பாலும் மற்றும் பல முன்னணி நடிகர்களிடம் விருப்பப்பட்டு நடிகைகள் இருந்தார்கள், போனார்கள். இது வெளியே பளிச்சென அவ்வளவாக பேசப்படவில்லை. பல பிசு பல கிசுகிசுக்கள் சில பத்திரிகைகள் வரும். ஆனால் பெரிதாக எடுத்துக்கொள்ளப்படவில்லை. சில ரசிகர்களுக்கு பொழுதுபோக்கு. தான் விரும்பும் ரசிக்கும் நடிகைகளை அவர்கள் அனுபவிக்கிறார்கள் என்ற ஒரு வகையான மன வெளிப்பாடு. இன்றும் முன்னணியில் இருக்கும் போன தலைமுறை இரு கதாநாயகர்களும் அப்படித்தான் இருந்தார்கள். இப்பொழுது இல்லை. விருப்பப்பட்டுதான் நடந்தது இது. அன்று சிவகுமார், இன்று அவரின் இரு வாரிசுகள் போன்ற ஒரு சிலர் இதற்கு விதிவிலக்கு. இன்று முன்னணியில் இருக்கும் இரு தா கதாநாயகர்கள் போன தலைமுறை மாதிரி இல்லாமல் மிக ஜென்டிலாக இருக்கிறார்கள். மேலும் அதற்கு அடுத்து உள்ள சிறிய நடிகர்கள் சில பேர் பழைய மாதிரியும் சில பேர் ஜென்டிலாகவும் இருக்கிறார்கள். இப்பொழுதும் ஓரிரு கதாநாயகர்கள் திருமணம் பண்ணாமல் இருப்பதற்கு காரணம் இதுதான். வடக்கிலிருந்து வரும் கதாநாயகிகள் பெரும்பாலும் வாய்ப்புக்காக விருப்பப்பட்டு உடன்படுகிறார்கள். இதற்கு முன்பும் உடன்பட்டார்கள். இன்று மிக இன்று சமீபத்தில் வந்த கதாநாயகர்கள் பெரும்பாலும் இதுபோன்ற சமாச்சாரத்தில் விருப்பம் கொள்வதில்லை. கதாநாயகிகளும் அப்படித்தான் தெளிவாக உள்ளனர். இன்று தமிழ் திரையுலகில் இதுபோன்ற வழக்கங்கள் பெரும்பாலும் இல்லை. இந்தி திரையுலகில் இது மிக மோசம்.
ஒரு சில கதாநாயகர்களை தவிர பெரும் முன்னணி கதாநாயகர்கள் அப்படித்தான் அன்றிருந்து இன்று வரை குற்றச்சாட்டுக்களே வராது. அமிதாப் பச்சன் ஸ்ரீதேவியை இங்கிருந்து ஹிந்தி திரைப்படத்திற்கு கூட்டிச் சென்றார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூன்று அன்று ஹிந்தி திரையுலகில் திவ்யா பாரதி எனும் முன்னணி வளர்ந்து வந்த பத்தொன்பது வயது மிக அழகான ஒரு இளம் நடிகை தெலுங்கில் புகழ்பெற்று பின் ஹிந்தி திரைப்பட துறைக்கு சென்றவர் ஐந்தாவது மாடியிலிருந்து கீழே விழுந்து இறந்து விட்டதாக செய்தி. அந்த இளம் நடிகை ஒத்துவரவில்லை என செய்தி. இன்று வரை அது தற்கொலையா கொலையா என சரியாக கண்டுபிடிக்கப்படவில்லை. தற்கொலை என காவல்துறை முடிவெடுத்து விட்டதாக செய்தி. இவரது வாழ்க்கையை அடிப்படையாக வைத்து ரெண்டாயிரத்தி பதினொன்னில் தேவானந்த் கடைசியாக நடித்து இயக்கிய இந்தி திரைப்படம் சார்ஜ் ஷீட். நடிகை சகிலா ஒரு நேர்காணலில் மிக தெளிவாக பேசியுள்ளார். நான் விருப்பப்பட்டு ஒரு சில பேரிடம் இருந்தேன். அது என் விருப்பம். என்னை யாரும் இன்று மலையாள திரையுலகில் பேசப்படுவது போல் அன்று என்னை யாரும் அப்படி வற்புறுத்தி நடந்து கொண்டதில்லை என கூறுகிறார். கேரள திரையுலகில் ஒரு பிரபல நடிகையை ஒரு பிரபல நடிகர் கடத்திச் சென்று பாலியல் வன்முறைக்கு முயன்றார் என்ற காவல்துறை குற்றச்சாட்டு தான் இன்று கேரள திரையுலகில் ஹேமா கை கமிட்டிக்கு அடிப்படை. ஆனால் தமிழகத்தில் இன்று வரை இதுபோல் ஒரு நடிகையை கடத்திச் சென்றோ அல்லது ஒரு அடக்குமுறையோ என பாலியல் வன்முறை செய்ததாக ஒரு புகார் காவல்துறைக்கு சென்றதில்லை. இன்று போன தலைமுறை ஒரு சில நடிகைகள் தமிழகத்திலும் நடிந்தது என குரல் கொடுப்பவர்கள் கேரளாவில் இன்று ஒரு சில நடிகைகள் பகிரங்கமாக ஒரு சில நடிகர்கள் இயக்குநர்கள் மீது காவல்துறையில் இடம் நாள் சொல்லி புகார் கொடுத்தது போல் புகார் கொடுப்பார்களா? கொடுக்க மாட்டார்கள். முடியாது. உள்மனம் ஒத்துக்கொள்ளாது. இன்று சுசித்ரா கூறுவது போல் இயக்குனர் திலகம் மீது புகாரை மறுக்க முடியுமா? அல்லது தமிழ் திரையுலகை புரட்டி போட்ட அதே பாவில் தொடங்கும் இரு பிரபல இயக்குநர்கள் மீது நடிகைகள் புகார் கூற முடியுமா? விருப்பப்பட்டு நடந்தது, விட்டுவிடுங்கள். இனி அப்படி நடக்காது. எல்லோரும் விழித்து கொண்டார்கள் அல்லது பக்குப்பட்டு பக்குவப்பட்டு விட்டார்கள். சினிமாவில் கிசுகிசு என்பது நமக்கு ஒரு தனி சுவை. நான் சினிமாவில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதில் முதல் இருக்கிறேன். ஒரு படமும் டைரக்ட் பண்ணினேன். அது தனி கதை, பிறகு சொல்கிறேன்.